அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கண்ணதாசன் பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் இருபது வினாக்கள். இந்த இருபது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கண்ணதாசன் எழுதிய இறுதி நூல் எது? கண்ணதாசன் எழுதிய இறுதி நூல் எது? ஆன்சர் பாருங்க, இயேசு காவியம். ஆன்சர் இயேசு காவியம். எந்த நூலுக்காக கண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் சேரமான் காதலி. ஆன்சர் என்ன? சேரமான் காதலி. கண்ணதாசனினுடைய இயற்பெயர் என்ன? கண்ணதாசனினுடைய இயற்பெயர் என்ன? முத்தையா. ஆன்சர் முத்தையா. தமிழக அரசு கண்ணதாசன் நினைவை போற்றும் வகையில் எங்கு மணிமண்டபம் அமைத்துள்ளது? ஆன்சர் காரைக்குடி. ஆன்சர் என்ன? காரைக்குடி. கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை வைத்து கண்ணதாசன் எழுதிய நாடகம் எது? ஆன்சர் ராசதண்டனை. ஆன்சர் என்ன? ராசதண்டனை. கண்ணதாசன் அவர்கள் பிறந்த ஆண்டு? கண்ணதாசன் அவர்கள் எந்த ஆண்டு பிறந்தாரு? ஆன்சர் ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. கண்ணதாசன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கண்ணதாசன் அவர்கள் பிறந்த ஊர்? கண்ணதாசன் அவர்கள் பிறந்த ஊர் எது? ஆன்சர் சிறுகூடல்பட்டி. ஆன்சர் என்ன? சிறுகூடல்பட்டி. கண்ணதாசன் அவர்களினுடைய பெற்றோர் யார்? பெற்றோர் யார் சொல்லுங்க? சாத்தப்பன் விசாலாட்சி. ஆன்சர் என்ன? சாத்தப்பன் விசாலாட்சி. தமிழக அரசின் அரசவை கவிஞராக கண்ணதாசன் எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார்? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. யார் நியமித்தாங்க? அன்றைய தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் தான் வந்து கண்ணதாசன் அவர்களை வந்து அரசவை கவிஞராக நியமித்தார். கண்ணதாசன் இசையமைத்த முதல் படம் எது? கண்ணதாசன் இசையமைத்த முதல் படம் எது? கள்வனின் காதலி. ஆன்சர் என்ன? கள்வனின் காதலி. கண்ணதாசன் அவர்கள் திருச்சி சிறையில் இருந்தபோது எழுதிய முதல் காவியம் எது? முதல் காவியம் எது சொல்லுங்க?
மாங்கனி. ஆன்சர் என்ன? மாங்கனி. கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசன் எழுதிய காதல் காப்பியம் எது? காதல் காப்பியம் எது? ஆட்டனத்தி ஆதிமந்தி. ஆன்சர் என்ன? ஆட்டனத்தி ஆதிமந்தி. கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசன் எழுதிய கவிதை நூல் எது? ஆன்சர் பாருங்க, மாங்கனி, கள்ளக்குடி, இயேசு காவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி. இந்த நான்கு நூல்களுமே கண்ணதாசன் எழுதிய கவிதை நூல்கள். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசன் எழுதிய புதினங்கள் எது? ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா. இது மூன்றுமே கண்ணதாசன் எழுதிய புதினங்கள். அப்போ ஆன்சர் என்ன? இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். கண்ணதாசன் திரைப்படத்துறைக்கு அறிமுகம் செய்தவர் யார்? கண்ணதாசனை திரைப்படத்துறைக்கு அறிமுகம் செய்தவர் யாரு? ஆன்சர் ராம்நாத். ஆன்சர் என்ன? ராம்நாத். இயேசு காவியம் என்பது ஒரு ஆன்சர் என்ன? காப்பிய நூல். ஆன்சர் என்ன? காப்பிய நூல். சாவே உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதா, தெய்வமே உண்மையாம் தேம்பி அழவையாமோ என்று யார் இறந்தபோது கண்ணதாசன் பாடினார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. ஆன்சர் என்ன? ஜவஹர்லால் நேரு. கீழ்கண்டவற்றில் கண்ணதாசனுடைய சிறப்பு பெயர் என்ன? வணங்காமுடி, கனகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. இது நான்குமே கண்ணதாசனுடைய சிறப்பு பெயர்கள். கண்ணதாசன் அவர்கள் இறந்த ஆண்டு எது? கண்ணதாசன் அவர்கள் இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.